ரோட்ல, கோத்தபய ராஜபக்ச ரோட்ல, நாமல் ராஜபக்ச ரோட்ல, அவ்வளவு பேர் கொழும்புல ரோட்ல நின்று கூட கொழும்பு சீட்டை உசுப்பேலாம போச்சு அவங்களுக்கு. அன்றைக்கு அவங்களுக்கு கம்ப்யூட்டர் பில் மாட்டோம் பெட்டி மாட்ட முடியுமா தான் இன்றைக்கு முனிசிபல் கவுன்சில் எங்கட கையில இல்லை. அதனால அந்த தேவையில்லாத தலையில இருக்கிற நீங்க முடிவுகள் ஒன்றும் எடுத்துக்கொள்ளாதீங்க. அதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. அவங்களுக்கு கள்ள எலெக்ஷன் கள்ள ஓட்டு போடுறது ரெண்டே ரெண்டு வழி இருக்கு. அதுக்கு நான் வழி கொடுக்காம பாதுகாத்துக் கொள்ளணும். ஒரு வழி என்னன்னு சொன்னா, ஒரு வீட்டுல 10 வாக்கு இருந்தா 10 போங்க. ஏன்னா இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப அவங்க ஆயத்தம் பண்ணி கொண்டாங்க சிறுபான்மை மக்களை ஓட்டை எப்படி உடைக்கணும். இந்தியால இருந்து புதிய புதிய படம் கொண்டாந்துட்டாங்களா கொழும்புக்கு. 8ஆம் தேதி காலையில இருந்து டிவியில படம் போறதுக்கு விசேஷமான உமாமா இருக்கு சொல்லணும். வெள்ளங்காடி ஒரு படத்தை போட்டோன்னே அப்ப நீங்க போயிட்டு வாங்க எலெக்ஷனை போட்டுட்டு நான் அவங்களுக்கு சோறாக்கி வச்சுட்டு போவாங்க உமா சொல்லுவாங்க. பொண்டாட்டிக்காரி சொல்லுவா, நீங்க போங்கப்பா, நான் 2 மணிக்கு போறேன், அடுத்த ஒரு ஆயுசா கூட நான் எலெக்ஷன் போட போறேன், நீங்க போயிட்டு வாங்க. சரியா 12 மணி நல்ல படம் கொண்டு போடுறான் டிவியில. அது என்னத்துக்கு போடுற படம்? உங்களோட இறக்கத்துக்கு இல்ல, சிறுபான்மை மக்களோட வாக்க திசை திருப்புறதுக்கு, அந்த போடுற வாக்க திசையை திருப்புறதுக்கு, வாக்குச்சாவடிக்கு போவாம நிப்பாட்டுறதுக்கு. 12 மணிக்கு போடுற படம் 2:30 மணிக்கு முடியும். மனைவில 2 மணி ஒரு படத்தை போட 4:30 மணிக்கு முடியும். அதுக்கு பொறுத்தா டைமை பார்ப்பாங்க. அல்லா நான் எலெக்ஷன் போர்டு இல்லையே, சரி பரவாயில்ல வாக்கு வந்தா போட்டேன்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரி தவற தயவு செய்து செஞ்சிடாதீங்கம்மா நீங்க யாரும். ஏன்னா இது முஸ்லிம் சமுதாயத்துடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய எலெக்ஷன், இது முக்கியமான ஒரு எலெக்ஷன். இந்த தேர்தலை யாராவது தவற விட்டீங்கன்னு சொன்னா இந்த இன்றைக்கு நிம்மதியா நீங்க சிரித்து கொண்டு கத்தி கொண்டு இருக்கிற நிம்மதி முஸ்லிம்கள் சிறுபான்மைகளாக உங்களுக்கு இல்லாம போகும். அதனால வெள்ளனையோட போயிட்டு உங்களோட பொன்னான வாக்குல நீங்க அடிக்கிற ஒவ்வொரு வாக்கும் இது முஸ்லிம் சமுதாயத்தை காப்பாற்றக்கூடிய வாக்கு, முஸ்லிம் சமுதாயத்தை காப்பாற்றக்கூடிய வாக்குன்னு நினைச்சு நினைச்சு அடிங்க. இதை மிஸ் பண்ணிடாங்க. அடுத்தது விசேஷமா சொல்லணும், எல்லாரும் மைத்திரி மைத்திரி மைத்திரின்னு தான் நாங்க பேசுறோம். எங்க போனாலும் நாங்க பேசுற மைத்திரின்னு மட்டும்தான். இன்னும் இந்த சின்ன சரியா போகல யார உள்ளத்துக்கும். என்ன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு ஆதரவானவங்க இருப்பாங்க, ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவானவங்க இருப்பாங்க. சிறுபான்மை மக்கள் கூடுதலா ஐக்கிய தேசிய கட்சி தான். கேட்டா சொல்லுவாங்க, என்னை வெட்டினாலும் ரத்தம் பச்சைண்டுவாங்க. நாங்க இன்றைக்கும் யானைன்னு தான் பேசுவாங்க. இப்ப நாட்டுல இருக்கிற பிரச்சனை, வீட்டுல இருக்கிற பிரச்சனையை வச்சுக்கொண்டு வெள்ளங்காட்டிய காடை ஓடுவாங்க எலெக்ஷன் பூத்துக்கு, அங்க போய் யானையை தேடுவாங்க.
உம்மா விசேஷம் கூட அவங்க போய் யானையை தேடுவாங்க. அந்த தவறு செஞ்சிடாங்கம்மா. இன்றையில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நாங்க போடுற அண்ணன் சின்னம். முஸ்லிம்கள் சொல்லுவாங்க இங்க தாராண்டு. முஸ்லிம்கள் கூடுதலா சொல்ற இங்க தாராண்டு தான். அண்ணன் சொல்ற குறவு தாரா சின்னம் தான் சொல்லுவாங்க. இந்த அண்ணன் அண்ணன் குழப்பாம முஸ்லீம்கள் முஸ்லீம் பெண்கள் வயசு சொல்றவங்க உண்மை தாரான்னு சொல்லி கொடுங்க. அது இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரமா தாரா சார் நல்ல மீட்டிங் நாங்க போனோம். நல்ல மெம்பர்ல எல்லாம் பேசினாங்க. தாரா மீட்டிங்னால சொல்லுவீங்க. அதை சொல்லுங்க. கொண்டு ஒரு விசேஷமா ஒரு கடைக்கு போகல கூட இதை பத்தி பேசுங்க. தாரா தாரான்னு அண்ணன் அண்ணன் பேசுங்க. ஒரு உடுப்பு கழுவ போனாலும் இதை பத்தி பேசுங்க. இது போகணுமா? இந்த 8 நாள் இது எல்லாத்திர உள்ளத்துக்கு போகணும். மத்த சின்னத்தை வைங்க. பாராளுமன்ற எலெக்ஷன் வரப்போல உங்களோட பிள்ளைய ஜொப்புக்கு போட்டு வருகிறாரு, உங்களோட பிள்ளைய வேலைக்கு போட்டு வருகிறாரு, உங்களுக்கு வீடு வாங்கி தந்து வருகிறாரு. அந்த நேரம் அதை பாருங்க. பாராளுமன்ற எலெக்ஷன் நீங்க யாருக்கு வாக்களிங்க, அதை பத்தி பிரச்சனை ஒண்ணும் இல்லை. ஆனாலும் இந்த எலெக்ஷன் முஸ்லிம் சமுதாயத்துக்கு முக்கியமான ஒரு எலெக்ஷன். மறந்துடாங்க யாரும். முஸ்லிம்களை தலையெழுத்தை மாற்றக்கூடிய எலெக்ஷன் இந்த எலெக்ஷன். அதனால தயவு செய்து சுப எழுமுங்க, ரெண்டரை சுண்ண தொழுங்க, சுப தொழுங்க, 7 நாட்டுக்கு ஒரு நாள் நோம்ப பிடிங்க. அன்னைக்கு அழுத்தங்களை பேர் வல்ல நடந்தேன்னு மட்டும் நீங்க கனவு காணாதீங்க. இது முழு இலங்கை பூரா நடக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், இதுக்கு முந்தைய ஒரு 4 மாசம் 5 மாசம் முந்தைய சுகததாஸ் இண்டஸ்ட்ரியில ஒரு மாநாடு நடந்துச்சு, பொதுபல சேனாடு. அதை தலைமை தாங்க வந்த யாரு? மியன்மால முஸ்லிம்களை வெட்டி சிறு பிள்ளைகளை தாட்சியில போட்ட பொறிச்ச உலகமே கொந்தளிச்சு எழுமுன மத குரு தாண்டுக்கு தலைமை தாங்க வந்தாரு. இங்க அவருக்கு விசா கொடுக்க கூடாதுன்னு சொல்லி உலக சபை முழு இலங்கையில அவ்வளவு பேரும் வானான்னு சொல்லி போராட்டாங்க. அது மட்டும் இல்ல, இந்தியாவிலே சொன்னாங்க அவனுக்கு விசா கொடுக்க கூடாது, ஹியூமன் ரைட்ஸ் சொன்னாங்க அவனுக்கு விசா கொடுக்க கூடாது. இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச அவரோட புது தம்பி சொன்னாருன்னு சொல்லி அவனுக்கு விசா கொடுத்து கொண்டு அன்றைக்கு ஊர்வலம் நடந்துச்சு. நடந்துதானே அன்றைக்கு நடந்துச்சு. அது அன்றைக்கு நடந்த போறோம் அவன் என்ன சொல்லிட்டு போனான்? இதுக்கு போறோம் நாங்களும் பொதுபல சேனா வித்தியாசமே இல்லை, நாங்க 2 பேரும் ஒன்று. உலகத்துல நான் டெரரிஸ்ட் இவர் டெரரிஸ்டான்னு தான் சொல்லிட்டு அவன் போனான். அந்த காலத்தை சொல்லிட்டு அவன் இந்த ஸ்டூடியோல இருந்து வெளியேறி போனான். அதனால நீங்க நினைக்காங்க இது லேசி கொண்ட எலெக்ஷன் ஒன்று இல்லை. இது முஸ்லிம் சமுதாயத்துக்கு முக்கியமான ஒரு எலெக்ஷன் உண்டு. ஒவ்வொரு களிமா சொன்னவங்களும் இதை தலைக்கு எடுக்கணும். எங்களுக்கு இருக்கிற வெறி இங்க இருக்கிற வாலிப பிள்ளைகள் எல்லாத்துக்கும் இந்த வெறி வரணும்.
அவ்வளவு பேருக்கு இந்த வெறி வரணும். அதனால நீங்க ஆயுதத்துக்கு அது இதுதான் சொல்ல இல்லை, உங்களோட பொண்ணான வாக்க இந்த ஏரியால இருக்கிற பிள்ளைகள் தெரிஞ்சவங்க தாய் புள்ள வயசு வந்தவங்களை தூக்கி தோல்ல வச்சு சரி போயிட்டு அன்னைக்கு உங்களோட வாக்குச்சாவடி பண்ணுங்க. பண்ணி 8ஆம் தேதி உங்களோட பொண்ணான வாக்கு அடிச்சு 9ஆம் தேதி எங்களுக்கு பிடிக்காத அரசாங்கம் வெளியே போயிட்டு மைத்திரிபால சிறிசேனோட அரசாங்கம் வந்துன்னு சொல்லி நல்ல தேதி வெள்ளை கிடைக்கணும்னு எல்லா துவா செய்யுங்கன்னு சொல்லி என்னுடைய பேச்சு முடித்துக் கொள்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
තිහාරිය සියලු ජාතිකයන්.